எங்கிருந்தாலும் நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியாய்த்தான் தேவன் விரும்புகிறார். எங்கிருந்தாலும் கனி கொடுக்கிறவர்களாய், எங்கிருந்தாலும் அந்த திராட்சை தோட்டத்திற்கு ஆசீர்வாதமானவர்களாய் இருக்க முடியாய் தேவன் விரும்புகிறார். கொத்தி எருப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொத்தி எருப்படுவேன், பராமரிக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், இதே அதிகாரத்திலே கீழே நாம் வாசிக்கிறோம், முப்பத்தி நாலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. ஆண்டவர் எப்படி கொத்தி ஏற்படுகிறார் என்று சொன்னால், அவருடைய சட்டைகளின் கீழே நம்மை அழைக்கிறார், அரவணைக்க விரும்புகிறார். வாருங்கள், வாருங்கள், குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்வது போல. அவர் கூட்டி சேர்த்துக் கொள்ளும் பொழுது ஒரு சில குஞ்சுகள் போய் அந்த சிறகுகளின் அடியிலே அது மறைந்து கொள்கிறது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அதுதான் பாதுகாப்பான ஒரு இடம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான இடம் தேவனுடைய பிரசன்னத்திலே தங்கியிருப்பது, தேவனுடைய சிறகுகளின் கீழே தங்கியிருப்பது, அவருடைய செட்டைகளின் கீழே தங்கியிருப்பது. ஆனால் ஒரு சில குஞ்சுகள் என்ன செய்யும்? நான் போய் ஏன் இந்த சிறகுகளின் கீழே இருக்க வேண்டும்? நான் ஏன் மற்ற குஞ்சுகளோடு கூட சேர்ந்து இருக்க வேண்டும்? I am an independent person, நான் தனியாக சுயாதீனமாக சுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு சில குஞ்சுகள் அங்கே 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 சுத்துகிறது. தாய் கூப்பிடுகிறது சேர்த்துக் கொள்ளும்படியாக, ஆனால் குஞ்சு ஓடுகிறது. என்ன நடக்கும்? பறந்து கொண்டிருக்கக்கூடிய கழுகு அந்த குஞ்சின் மேல் கண் பட்டால் வந்து கொத்தி கொண்டு போய்விடும், அல்லது காக்கா கொத்தி கொண்டு போய்விடும், அல்லது கீரி வந்து பிடித்து கொண்டு போய்விடும், பிசாசு கொத்தி கொண்டு போய்விடுவான், நாம் அழிந்து போய்விடுவோம். அன்று எத்தனை தினமோ அந்த ஐக்கியத்திலே நம்மை கூட்டி சேர்க்க முடியாத எல்லாரும் குஞ்சுகளைப் போல ஆண்டவருடைய சிறகுகளின் கீழே இருக்கிறீர்கள். சில சமயத்திலே தேவன் உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு ஆஹ் சில அதிகாரத்துக்கு கீழ்பட்டிருக்க முடியாய் உங்களை அழைக்கிறார். அதுதான் அந்த சிறகு. தேவன் நமக்கு நல்ல தலை ஆவிக்குரிய தலைவர்களை கொடுத்திருக்கிறார். அவருடைய பாதுகாப்பின் கீழே இருப்பது, அவருடைய ஆலோசனையின் கீழே இருப்பது, அவருடைய ஆஹ் கண்காணிப்பின் கீழே இருப்பது, அது எவ்வளவு நமக்கு ஒரு பாதுகாப்பு பிரியமானவர்களே. அதுதான் ஆண்டவர் கொத்தி எருபோடக்கூடிய காரியம், சபையில தேவன் நமக்கென்று செய்யக்கூடிய காரியம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு இவர்கள் கூட்டி சேர்த்துக்கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போய்விட்டது, மனதில்லாமல் போய்விட்டது என்று வாசிக்கிறோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம், மத்தேயு பதினைந்து பதிமூன்று. அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்று வாசிக்கிறோம். இது ஒரு தோட்டம் தான். அந்த தோட்டத்திலே பரமபிதா நாட்டின ஒரு செடிகள் இருக்கிறது, பரமபிதா நடாத செடிகளும் இருக்கிறது. நாம் அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல வாசித்தோம், தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த மக்கள் கொண்ட ஒரு சபை. அதான் அவர் நட்ட ஒரு செடி. இங்கே நான் வாசிக்கிறோம், அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். இந்த வேரோடே பிடுங்கப்படக்கூடிய செடிகளின் அடையாளம் என்ன? அதை நான் மேலே உள்ள வசனத்திலே வாசிக்கிறோம், பன்னெண்டாம் வசனத்திலே. வசனத்தை கேட்டு இடரல் அடைந்தார்கள். வசனத்தை கேட்டு இடரல் அடைந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒரு செடி அதனுடைய வேர் ஆழமாக போகவில்லை, அது இன்றைக்கா நாளைக்கா அப்படி என்று இருக்கிறது. இன்றைக்கு அது பிடுங்கப்படுமா, நாளைக்கு பிடுங்கப்படுமா? இன்னும் ஒரு கிரிப் இல்லாம சில பேர் சில வேலைக்கு சேருவார்கள். சில கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தாலும் அவர்களை பார்க்கும் பொழுதே தெரிந்துவிடும். மூணு நாள் நாலு நாள் ஐந்து நாள் ஆச்சுன்னா அவங்க ஒரு கிரிப் இல்லாமல் இருப்பாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ மேலதிகாரி கூப்பிட்டு, உனக்கு உண்மையாலுமே இந்த வேலையில விருப்பம் இல்லையா, இல்லாவிட்டால் நீ போய்விடு, உனக்கு உரிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்து விடுகிறோம், அல்லது உனக்கு உரிய சம்பளத்தெல்லாம் கொடுத்து விடுறோம் என்று சொல்வார்கள். சரி, ரொம்ப thanks, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போயிடுவாங்க. ஒரு கிரிப் இல்லை, ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு ஆழமான வேர் இல்லை. அது பிடுங்கப்படக்கூடிய ஒரு செடி. அது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னால், இடறுகிறவர்கள், அஃபண்ட் ஆகிறவர்கள். அடிக்கடி ஒருத்தர் அஃபண்ட் ஆகிட்டே இருந்தார்னா அவர் எப்படி சபையில வளர முடியும்? எப்படி தேவனுக்குள்ளாக வளர முடியும்? எனக்கு ஒரு சகோதரி தெரியும். அவரை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் முன்பாக தெரியும். அப்பொழுது சபைக்கு வந்தவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். முழு குடும்பமும் தற்கொலை செய்து கொள்ளும்படியாக முயற்சித்தார்கள். ஆனால் தேவன் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்து, அவர்கள் வேலையை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, சபையை கொடுத்து, ஆனால் சின்ன சின்ன காரியங்களுக்காக இடர் அடைந்து விடுவார். எதுக்காக இடர் அடைந்தார்னே தெரியாது. நாங்கள் எல்லாரும் போவோம், போய் அவரிடத்துல பேசுவோம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம், வருவார், உடனே இடர் அடைந்து விடுவார். ஒரு பிடிப்பே கொடுக்க மாட்டார். சமீபத்திலையும் சபைக்கு வந்தார். வந்தும் கொஞ்ச நாட்கள்ல இன்னொரு சகோதரர், எனக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது, நான் தான் மூப்பராக வேண்டும் இந்த சபைக்கு என்று அவர் பேசும்பொழுது அவருக்கு ஒரு சப்போர்ட்டாய் இவர் போய்விட்டார். இல்லை, சபையிலே மூப்பராவதற்கு என்ன தகுதி என்று சொன்னால், நான் மூப்பராவதற்கு எனக்கு தகுதியே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவிதான் மூப்பராவதற்கு தகுதி. எப்பொழுது ஒருவர் நான் அதற்கு தகுதியானோன் என்று எண்ணுகிறாரோ அப்பொழுதே அவர் தகுதியை இழந்து விடுகிறார் என்று சொன்ன உடனே அவரும் போய்விட்டார், அவரோடு கூட சேர்ந்து இவரும் போய்விட்டார். எவ்வளோ வருஷங்களாக கூப்பிட்டு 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 சேர்த்தோம், பேசினோம், அன்பு காண்பித்தோம். ஆனாலும் அந்த வேர் விடவில்லை. அது ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டுமாய் பிதா சொல்லுகிறது போல, இங்கே அவர் நாட்டப்படவில்லை, என்னாலே நாட்டப்படவில்லை, அதை பிடுங்கி நான் போட்டு விடுகிறேன், என் பிதா நடாத நாட்டெல்லாம் பிடுங்கப்படும் என்று சொல்லுகிறது போல இடரலடைந்து இடரலடைந்து இடரலடைந்து. பிரியமானவர்களே, நம்முடைய நம்ம நாம் யாரும் அப்படி இடரலடைந்து கொண்டே இருக்கிறோமா? யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால், சபையில சகோதரர்களோ நம்மை நடத்துகிறவர்களோ நமக்கு பொறுப்பானவர்களோ ஒரு கரெக்ஷனை சொல்லிவிட்டால் எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம்? பேதுருவையும் யூதாசையும் போல. பேதுரு இடலடையவே இல்லை. ஆனால் யூதாஸ் காரியோத்து சின்ன காரியத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது, மென்மையாக சொல்லும் பொழுதே இடலடைந்து விட்டார். அப்பொழுதே அவர் அந்த சீஷர்கள் கூட்டத்திலே, அப்போஸ்தலர் கூட்டத்திலே, இயேசு கிறிஸ்துவின் சபையிலே அவர் நாட்டப்படவில்லை. பிசாசினுடைய பிசாசு செய்த கிரியை.
பிசாசு அவன் சம்பாதித்துக் கொண்டான் யூதாஸ் காரியோத்தை. ஆனால் யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை மதிக்கவில்லை, அவரை கனப்படுத்தவில்லை, அவருக்கு கீழ்ப்படியவில்லை, அவரை சட்டை செய்யவில்லை. அதற்கு மாறாக அவரை கொலை செய்ய முடியாய் எத்தனைத்தான். நாம் வாசித்தோம் அல்லவா, லூக்கா பதிமூணாம் அதிகாரம் கடைசி வசனங்களை வாசித்தோம் அல்லவா? எத்தனை தரமோ நான் உங்களை கூட்டி சேர்த்துக்கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லை. தீர்க்கதரிசிகளை கொலை செய்யக்கூடிய அந்த ஒரு நிலைமை என்று நாம் லூக்கா பதிமூ பதிமூணாம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம். லூக்கா பதிமூணாம் அதிகாரத்திலே நாம் அந்த வசனத்தை உங்களுக்கு மீண்டுமாய் காண்பிக்கிறேன். ஆஹ் முப்பத்தி நாலாம் வசனம், எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே. இவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். இவர்கள் வசனத்தை கேட்டவர்கள், வசனத்தை கேட்டவர்கள், ஆனாலும் இடரலடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சபையில் நாம் நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறோமா? ஒரு செடி இருக்கிறது, அந்த செடியை அடிக்கடி பிடுங்கி பிடுங்கி வேற பார்த்து பார்த்துட்டு வைத்துக் கொண்டே இருந்தால் அந்த செ அந்த செடி வளருமா? அந்த செடியிலே கனி உண்டாகுமா? இல்லை. ஒருவேளை பசுமையாய் தோன்றலாம், அது வளர்ச்சி குன்றி அப்படியே தான் இருக்கும். ஒரு செடியை பத்து தடவை நீங்க இங்கே பிடுங்கி அங்கே நட்டு, அங்கே பிடுங்கி இங்கே நட்டு, அங்கே பிடுங்கி அங்கே நட்டு, சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மூணு மாசத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர். ஒரு செடியை பிடுங்கி பிடுங்கி போற இடத்துலலாம் நட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த செடி எப்படி இருக்கும்? வளர்ச்சியற்று இருக்கும். ஆனா பசுமையா இருக்கும், இலைகள்லாம் பசுமையா இருக்கும், பார்ப்பதற்கு செடி என்று சொல்லலாம். ஆனால் அதுல கனி ஒரு காலம் உண்டாகாது. வளர்ச்சி இல்லாத ஒரு செடி, பிடுங்கி பிடுங்கி பிடுங்கி. ஆக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் இடரலடையும் பொழுதெல்லாம் நான் பிடுங்கப்படுகிறேன் நிலத்திலிருந்து. பிசாசு பிடுங்குகிறான். அல்லது பிதா சொல்லுகிறார், நீ என்னால் நடப்பட்ட நீ நாற்று அல்ல, ஏனென்றால் நீ இடரலடைவர்களாய் இருக்கிறாய். ஆண்டவரே, உம்மாலே நடப்பட்ட ஒரு நாற்றாய் இருக்கட்டும், என் வாழ்க்கையில் இடரலே இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஒரு காலம் நான் இடரல இடரலடைய மாட்டேன். என்னிடத்தில் இடரலடையாது இருக்கிறவன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். இங்கே இந்த சீஷர்கள் இடரலடைவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள் என்று சொல்லுகிறார். கேட்டு உணருங்கள். அவர்கள் கேட்கிறவர்களாய் இருந்தார்கள், ஆனால் உணர்கிறவர்களாய் இல்லவில்லை. உணர்ந்தால்தான் மனம் திரும்ப முடியும். பிரியமானவர்களே, நாம் வசனத்தை கேட்கிறோம், உணர்வடைகிறோம், உடனே மனம் திரும்புகிறோம் ஆழமாய். இல்லாவிட்டால் சீக்கிரமாய் வேர் முளைத்து கற்பாறையிலே வேர் போகும். நாம் எத்தனை பாறைகளிலே பார்த்திருக்கிறோம், செடிகள் பத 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 என்று வளரும். அந்த வேர் மேலாக இருக்கும், கொஞ்சோண்டு மண் இருக்கும், அந்த மண்ணுக்குள்ளாக அந்த வேர் இருக்கும். அது வேர் ஆழமாய் போகாது, சீக்கிரமாய் அதை பிடுங்கி விடலாம். எளிதாக யார் வேண்டுமானாலும் அதை பிடுங்கிடலாம். ஆனால் உண்மையான நிலத்தை ஆழமாய் வேர்விட்ட ஒரு செடியை சின்ன பிள்ளைங்களாம் வந்தாங்கன்னா அதை பிடுங்க முடியாது. வேர் ஆழமாய் உறுதியாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளே வேர் கொண்டவர்களாய், அவர் மேல் கட்டப்பட்டவர்களாய், அவருக்குள்ளே வளர்ந்து கொண்டு என்று கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய வேர் ஆழமாய் போயிருக்கிறதா? நாம் பிதாவிலே நடப்பட்ட ஒரு நாற்றாய் இருக்கிறோமா? பிதாவால் நடப்பட்ட நாற்றாய் இருந்தால் கண்டிப்பாக நாம் கனி கொடுப்போம், கண்டிப்பாக நாம் கனி கொடுப்போம். அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ளாக வந்துவிடும் பிரியமானவர்களே. இங்கே நாம் வாசிக்கிறோம், இந்த ஜனங்கள் பதினாறாம் வசனத்துல பாருங்கள், நீங்கள் இன்னும் உணர்வில்லாத இருக்கிறீர்களோ, இன்னும் அறியவில்லையா? பதினேழாம் வசனத்துல. ஆகவே உணரக்கூடிய வாழ்க்கை, மனம் திரும்பக்கூடிய வாழ்க்கை அது மிகவும் அவசியமா இருக்கிறது. இந்த சீஷர்களை குறித்து ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த இடறி போகிறவர்கள், என் பிதா நடாத நாற்று, அதனுடைய கேரக்டரிஸ்டிக்கை நாம் கீழே பார்க்கிறோம். அது என்னவென்றால் எட்டாம் வசனத்திலே, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரிடத்திலே நாம் வருகிறோம். உதடுகளினாலே ஆண்டவரை நாம் கனம் பண்ணுகிறோம். நாம் யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. உதடுகளினாலே கனம் பண்ணுகிறோம். ஆனால் கேள்வி என்னவென்றால், நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு சமீபத்தில் இருக்கிறதா அல்லது தூரமாக இருக்கிறதா? எளிதாய் நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம். இடர் இடரலடையக்கூடிய இருதயமாக இருந்தால், மற்றவர்களை நியாயந்திருக்கக்கூடியமா இருதயமாக இருந்தால், மனம் திரும்பாத இருதயமாக இருந்தால், நம்முடைய இருதயம் கண்டிப்பாக தேவனை விட்டு தூரமாக இருக்கிறது. தூரமாக இருக்கக்கூடிய இருதயம் உணர்வடையாது. தூரமாக இருக்கக்கூடிய இருதயம் மனம் திரும்பாது. தூரமாக இருக்கக்கூடிய இருதயத்திலே மனஸ்தாபம் இல்லை. தூரமாக இருக்கக்கூடிய இருதயம் மற்றவர்களை நியாயந்திருக்கும். தூரமாக இருக்கக்கூடிய இருதயம் தங்களை நியாயந்திருக்காது. ஆனால் ஆண்டவர் இங்க என்ன சொல்கிறார்? அவள் இருதயமும் எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. ஆனாலும் இந்த ஜனங்கள் என்ன சொல்கிறார் செய்கிறார்கள்? ஒன்பதாம் வசனத்துல, வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள், வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். ஆராதனை செய்யக்கூடிய ஜனம், உதடுகளாலே தேவனை கனம் பண்ணக்கூடிய ஜனம், ஆண்டவரிடத்திலே வந்து சேரக்கூடிய ஜனம், வார்த்தையை கேட்கக்கூடிய ஜனம். ஆனால் ஒரே ஒரு இஷ்யூ, ஒரே ஒரு காரியம், அவள் இருதயம் தேவனுக்கு சமீபமாய் இல்லை. எந்த இருதயமெல்லாம் தேவனுக்கு சமீபமாய் இருக்கிறதோ அந்த இருதயம் இடரலடையாத இருதயம். அந்த இருதயம் வேறுடைய பிடுங்கப்படக்கூடாத ஒரு இருதயம். அது பிதா பிடுங்காத ஒரு நாற்று, அவர் நட்ட ஒரு நாற்று. நாம் ஆண்டவரால் நடப்பட்ட நாற்றாய் இருக்கிறோமா? ஆண்டவரால் நடப்பட்ட நாற்றாய் இருந்தால் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு சமீபமாய் இருக்கும். அந்த இருதயம் உணர்வுள்ள இருதயமாய் இருக்கும். நல்ல நிலத்தை போல அந்த இருதயம் இருக்கும். பிரியமானவர்களே, இங்கே நாம் இந்த ஜனங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். இவருடைய கனி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கீழே நாம் வாசிக்கிறோம் பத்தொன்பதாம் வசனத்திலே, இவருடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் பொல்லாத சிந்தனைகள். நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது பிரியமானவர்களே? பேதுரு சொல்கிறார், உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொள்ளுங்கள். அரை என்று சொன்னால் பெல்ட். நம்முடைய பேண்ட்டு லூஸ் ஆகாதபடிக்கு டைட்டா பெல்ட்டை கட்டிக்கொள்கிறோம். மிலிட்ரியில போறவங்கெல்லாம் பெல்ட் is a must. டைட்டா அவங்க பெல்ட் போட்டிருப்பாங்க. நான் என்சிசியில் இருக்கும் பொழுதெல்லாம் பெல்ட்டை பிடிச்சி இழுத்து பார்ப்பார் அந்த என்எஸ்எஸ் மாஸ்டர், என்சிசி மாஸ்டர் பெல்ட்டை பிடிச்சி இழுத்து பார்ப்பார். இந்த பிராசோல்லாம் போட்டிருக்கா, பாலிஷ்லாம் போட்டிருக்கா, மெயின்டைன் பண்ணியிருக்கா, பிளாங்கோ போட்டிருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பார். பட் பிடிச்சி இழுத்து பார்ப்பார் லூஸாக இருக்கான்னு.
லூசா இருந்துச்சுன்னா ஒரு ரவுண்ட் அடி என்று சொல்லிவிடுவார் கிரவுண்டை. அந்த அறையை கட்டி கொள்ளுங்கள் என்று சொன்னால் நம்முடைய மனதின் அறை எப்படி இருக்குது பிரியமானவர்களே? தேவனுடைய வார்த்தையை கொண்டு டைட்டா நம்முடைய மனதின் அறையை கட்டியிருக்கிறோமா? ஆவியானவர் அப்பப்போ இழுத்து பார்ப்பார், லூசா இருக்கா டைட்டா இருக்கா என்று சொல்லி இழுத்து பார்ப்பார். நம்முடைய அறை அறை எப்படி நாம் கட்டியிருக்கிறோம்? தேவனுடைய வார்த்தையை வைத்து. ஆண்டவரே, இந்த எண்ணம் எனக்கு வேண்டாம், இது பெருமையான எண்ணம். ஆண்டவரே, தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு இந்த பெருமை வேண்டாம் ஆண்டவரே, என்னுடைய மனதை அறையை நான் கட்டி கொண்டிருக்கிறேன். இச்சையோடு நான் பார்க்கிறேன் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே, என் மனதை நான் அறையை அறையை கட்டி கொண்டிருக்கிறேன். கோபப்பட வேண்டாம். கோபம் ஆஹ் கோபப்படுகிறவன் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறான். மதியனுடைய மனதிலே கோபம் குடிகொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப எனக்கு கோபப்பட வேண்டாம், என் கோபம் வருது, வேண்டாம் ஆண்டவரே, அதுக்கு நான் மறிக்கிறேன். நம்முடைய மனதின் அறையை நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். இன்னொரு வசனத்திலே வாசிக்கிறோம், ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எப்பொழுதும் நம்முடைய மாம்சம், நம்முடைய இச்சை என்ன செய்யும் என்று சொன்னால், அது தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் அது எழும்பிக் கொண்டே இருக்கும். ஆகவேதான் பவுல் சொல்கிறார், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். ஒரு எண்ணம் வருகிறது, இப்ப அந்த எண்ணம் அது மேட்டிமையான எண்ணமா? தேவனுடைய அறிகிற அறிவுக்கு விரோதமாய் இருக்கக்கூடிய எண்ணமா? தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் இருக்கக்கூடிய எண்ணமா? அதை சோதித்து பார்த்து தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் ஒரு எண்ணம் இருக்குதுன்னு சொன்னா அதை என்ன பண்ணுகிறேன்? அதை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறேன். I bring to the captivity of Christ. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறேன். எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். மேட்டிமையான எண்ணத்தை நாம் நிர்மூலமாக்குகிறோம். அப்படின்னா எந்த மேட்டிமை எண்ணமும் எனக்குள்ள வாசம் பண்ண முடியாது. தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய எந்த எண்ணமும் என்ற சிந்தையில வாசம் பண்ண முடியாது. அது எழும்புற மாதிரி எழும்பும், டக்குன்னு அடிச்சிரும். எண்ணி பாருங்கள், இன்றைக்கு ஆஹ் எனிமீஸுடைய டேங்கை மிசைல் வந்து அடிச்சு சின்ன பின்னமாக்கிறது. அதே போல என்னுடைய சிந்தையில எழும்பக்கூடிய எந்த கிறிஸ்துக்கு விரோதமாக எழும்பக்கூடிய எந்த எண்ணம் அப்படி எழும்பி வந்தாலும் டக்குன்னு ஷூட் பண்ணிடணும் தேவனுடைய வார்த்தையை வைத்து. பிசாசு அக்னி ஆஸ்திரங்கள் எரிந்து கொண்டே இருப்பான். பிசாசு எரிகிற அக்னி ஆஸ்திரம் என்று சொன்னால் மிசைல். அக்னி ஆஸ்திரம் என்று சொன்னால் அது அம்பு, அதுல அக்னி இருக்கு, மிசைல். அந்த எரிந்து கொண்டே இருப்பான். தேவனுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய எண்ணங்கள், தேவனுடைய அறிவுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய எண்ணங்கள், மேட்டிமையான சிந்தைகள். ஏ, உன்னைய போல யார் இருக்கா பாத்தியா, நீ பெரிய ஆளாயிட்ட, நீ இப்ப எல்லாருக்கும் தெ- தெரியக்கூட ஒரு நபராய் மாறிவிட்டாய், உன்னுடைய எல்லை பெரிதாய் கொண்டே இருக்கிறது, நீ அப்படி இப்படி உன்னை எப்படியாய் ஆசீர்வதித்திருக்கிறார் ஆண்டவர், உன்னுடைய பரிசுத்தம் தான், உன்னுடைய தாழ்மை தான் என்று சொல்லி நம்மை உப பண்ணுவான். கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய எண்ணங்கள், மேட்டிமை, அதை வந்தால் நாம் அதை தகர்த்து விட வேண்டும். ஆனால் இங்கே நாம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள், சதா எழும்பிக் கொண்டே இருக்கிறது. கொலைபாதகங்கள், விபசாரங்கள், வேசித்தனங்கள், களவுகள், பொய் சாட்சிகள், தூஷணங்கள், இவைகளெல்லாம் புறப்பட்டு வரும். ஆண்டவர் கனியை தேடி வருகிறார். கனியை தேடி வரும்பொழுது அங்கே என்ன இருக்கிறது? பொல்லாத சிந்தனை, கொலைபாதங்கள். கொலைபாதங்கள் என்று சொன்னால் நாம் புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்திலே பார்க்க வேண்டும். ஒரு சகோதரனை ஆஹ் கோபித்துக் கொள்கிறவன் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராம் வசனத்திலே, கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சகோதரனை கோபித்துக் கொள்கிறவன். தமிழிலே தான் நியாயமில்லாமல் என்று இருக்கிறது. ஆங்கிலத்தில் அப்படி இந்த நியாயமில்லாமல் என்ற வார்த்தை இல்லை. ஆங்கிலத்திலே பாருங்கள், every one who is angry with his brother. அங்க நியாயம் என்ற வார்த்தை அங்க வரல. ஆனா தமிழ்ல பாத்தீங்கன்னா நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன். அப்ப நம்ம ஆண்டவர் சொல்லலாம், நான் நியாயமா தான் கோபித்துக் கொண்டேன் நான் ஆண்டவர் என்று சொல்லலாம். ஆனா அதற்கு கூட ஆங்கில வசனத்திலே இடமில்லை. Every one who is angry with his brother is guilty before the court. அவன் நியாய தீர்ப்புக்கு எதுவாயிருப்பான். சகோதரனை வீணனே என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாயிருப்பான் என்று வாசிக்கிறோம். எரிநரகத்துக்கு என்று ஏது ஏதுவாயிருப்பான் என்று சொல்கிறோம். ஆகவே கோபப்படுகிறதே அல்லது வெறுக்கிறதே ஒரு கொலை பாதகம். ஆகவே நாம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசித்தது போல கொலை பாதகங்கள், களவு. ஒரு சகோதரனை பற்றி நான் தவறாய் ஒன்று சொல்லிவிட்டால் அவருடைய கண்ணியத்தை நான் களவு செய்து விட்டேன், அவருடைய டிக்னிட்டியை நான் குறைத்து விட்டேன், களவு செய்து விட்டேன், அவருடைய நற்பெயருக்கு நான் களங்கம் இழைத்து விட்டேன். நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா பிரியமானவர்களே? இவைகளெல்லாம் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வாய் வழியாக வாய் வழியாக வெளியே வருகிறது என்று இயேசு சொல்லுகிறார். ஏனென்றால் ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார் என்றால், ஆரம்பத்திலே சீஷர்களிடத்திலே அந்த பரிசேய நியாயசாஸ்திரிகள் குறைபட்டுக் கொண்டார்கள். ஏன் உங்கள் சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள்? ஆகவே அதிலிருந்து ஆண்டவர் ஆரம்பித்து பெரிய சத்தியத்தை சொல்லுகிறார். வாய்க்குள்ளே போகிறது தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது, இருதயத்திலிருந்து புறப்பட்டு வாய் வழியாக வழிகிறதான் தீட்டுப்படுத்தும் என்பதற்காக இந்த சத்தியங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். இதே காரியத்தை நாம் வாசித்த லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே, இருபத்தி மூன்றாம் வசனம், லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானா? ஆண்டவர் மனந்திரும்புதல் குறித்தெல்லாம் பேசின உடனே ஒருவருக்கு சந்தேகம் வந்து விட்டது. ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானா என்று கேட்கிறார். அதற்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். நேரடியாக ஆம் என்று சொல்லவில்லை. ஆனா நீ இடுக்கமான வாசல் வழியா போனீன்னா நீ ரட்சிக்கப்படுவாய். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் சகோதரருடைய அன்பில் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். என்றால் கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்று வாசிக்கிறோம். அக்கிரமம் மிகுதியாவதுனாலே அன்பு தணிந்து போகும் என்று வாசிக்கிறோம். ஆனால் முடிவு பரியந்தம் அந்த அன்பிலே நிலைத்திருக்கிறவன், சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகன் என்று ஒன்னு யோவானிலே பல இடங்களிலே வாசிக்கிறோம். மனுஷனை பகைக்கிறவன் கொலைபாதகன். அதற்கு மாறாக உள்ள வாழ்க்கை, கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை என்னவென்று சொன்னால் சகோதரத்திலே முடிவு பரியந்தம் அன்பு கூறுகிறான். யோவானிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு புதிய கற்பனையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். யோவான் பதிமூன்று முப்பத்தி நாலு. அதில் நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், நீங்கள் ஒருவர் அன்பாயிருங்கள். ஒருவர் அன்பாயிருப்பது நல்ல ஒரு கனி. அந்த கனி நாம் கொடுக்க முடியுமா பிரியமானவர்களே? மனைவி கணவனிடத்தில் அன்பாயிருப்பது, பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே அன்பாயிருப்பது, நமக்கு கொடுத்த சகோதர சகோதரிகளிடத்திலே தேவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிறு ஐக்கியத்திலே ஒருவர் மீது ஒருவர் அன்பாயிருப்பது. அதுதான் இங்கே வாசிக்கிறோம். நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல இருந்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். கிட்டத்தட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்வதற்கு போது சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக இதை கொடுக்கிறார். பதினாலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அடுத்த அதிகாரத்திலே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி தான் மேலே போவதை குறித்து சொல்ல ஆரம்பித்து விட்டார். நான் பரத்துக்கு ஏறி போக போகிறேன், நான் சிலுவையிலே மரிக்கப் போகிறேன். ஆகவே பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு அதிகாரங்கள் எல்லாம் அவர் மரணத்திற்கு சமீபத்தில் வந்தபொழுது சொல்லப்பட்ட காரியங்கள். ஆகவே பதிமூணாம் அதிகாரம் அதற்கு சற்று முன்பு நடந்த நிகழ்வுதான். நீங்கள் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் அன்பாயிருந்தது போல நீங்களும் இருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏன் ஆண்டவர் மூன்றரை வருஷம் சீஷர்களோடு கூட இருந்தார்? ஏன் முடிவு முடிவு நேரத்திலேயே வந்து ஒரு கட்டளையை கொடுப்பார்? ஆரம்பத்திலே கொடுத்திருந்தால் சீஷர்கள் அதை பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அல்லவா? ஆண்டவர் என்ன கடைசி மூன்றரை வருஷம் சீஷர்களோடு கூட இருந்தார்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று வருடம் நாலு மாதம் அந்த நேரத்திலே வந்து உங்களுக்கு ஒரு புதிதான கற்பனையை கொடுக்கிறேன், நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்கிறார். ஏன் அதை எப்படி சொல்லுகிறார் என்று நீங்கள் எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? அது ஏன் என்று சொன்னால் அதனுடைய பதில் இந்த அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே காணப்படுகிறது. ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தாம் நம் தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்திலிருந்து, யோவான் பதிமூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இவ்வுலகத்திலிருந்து தம்முடைய ஒரு இடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அதிலும் குறிப்பாக யாரிடத்தில் என்று சொன்னால் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவர் காட்டிக் கொடுக்கப்படும் போது வருகிறார். அப்பொழுது போஜனம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சீஷருடைய கால்களை கழுவுகிறார். அப்பொழுது அவர் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக யூதாஸ் காரியோத்து காலை கழுவி இருந்திருப்பாரா, அல்லது உண்மையாலுமே நேசித்து கழுவி இருந்திருப்பாரா? சோதிக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் இவன் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான், இவனுடைய காலை நான் எதற்கு கழுவ வேண்டும், ஆகவே பேருக்கு ஒரு நாலு மக்கு தண்ணியை ஊற்றி விட்டு அடுத்த ஆளுக்கு போயிருக்கலாம். இல்லை, எல்லாருடைய கால்களையும் எப்படி அவர் சுத்தமாய் கழுவினாரோ அதே போல யூதாஸ் காரியோத்து காலையும் ஆண்டவர் கழுவி தம்முடைய துண்டை எடுத்து துடைத்து சின்சியராய் அவர் அந்த வேலையை செய்தார். அன்பு நிமித்தமாய் செய்தார். ஏனென்றால் முடிவு பரியந்தம் நான் அன்பு கூற வேண்டும் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு லக்கா இருந்தது. ஆண்டவரே, என்னை காட்டி கொடுக்கிறானோ இல்லையோ, என்னை நேசிக்கிறானோ இல்லையோ, என்னை பகைக்கிறானோ இல்லையோ, நான் என்னுடைய அழைப்பை நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய அழைப்பு முடிவு பரியந்தம் நான் சகோதரத்தில் அன்பு கூற வேண்டும். அருமையான என்னை கேட்கிற சகோதர சகோதரிகளே, நாம் இப்படி அன்பு கூறுகிறோமா? ஒரு சகோதரன் நமக்கு ஏதாவது கொஞ்சம் அவருடைய இருதயம் சுருங்கிருச்சுன்னா நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவதை நிறுத்தி விடுகிறோம். அது முடிவு பரியந்தம் நாம் அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்பதற்கு சாட்சியா? முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயுவிலே என்ன வாசிக்கிறோம், கடைசி அதிகாரங்களிலே வாசிக்கிறோம், முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். எதில் நிலைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு மேலுள்ள வசனம், அநேகருடைய அன்பு தணிந்து போகிறது. நீங்கள் அப்படி தணிந்து போகக்கூடாது. உங்களுடைய அன்பு தணிந்து போகக்கூடாது. உங்களுடைய அன்பு முடிவு பரியந்தம் இருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் கணவன் மனைவியை நேசிக்க முடிகிறதா? மனைவி கணவனை நேசிக்க முடிகிறதா? உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை நீங்கள் நேசிக்க முடிகிறதா? அல்லது உங்களுக்கு கொடுத்த சகோதரர்களையும் சகோதரிகளையும் நேசிக்க முடிகிறதா? அவருடைய மனது மாறினாலும் ஆண்டவரே, அவளுடைய என்னுடைய அன்பு அவளுடைய மனதை பொறுத்தல்ல, என்னுடைய அன்பு நீர் என்னை நிறைத்திருக்கிறீர். ரோமர் ஐந்து ஐந்திலே வாசிக்கிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட அந்த ஆவினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறபடியால், நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கையை நம்மை வெட்கப்படுத்தாது. எந்த நம்பிக்கை? தேவனை போல மாறுவோம் என்கிற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அது அந்த நம்பிக்கை வெட்கப்படுத்தாது. ஏதோ ஒரு நம்பிக்கை ஆண்டவர் கொடுத்து விட்டு அது இல்லை என்று சொல்வதல்ல, அதை நிறைவேற்றுவார். அவை முடிவரைந்தும் தேவன் அன்பு வைத்தார். இந்த யூதாஸ் காரியோத்து என்ன செய்தார்? ஆண்டவர் ஒருவருடைய கால்களை கழுவும் பொழுது பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே, என் கால்களை நீர் கழுவக்கூடாது என்று சொல்லி காலை பின்வாங்கி கொண்டார். காலை உள்ளே இழுத்து கொண்டார். ஆண்டவரே, என்னுடைய கால்களை நீர் கழுவுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று. ஆனால் யூதாஸ் காரியோத்துக்கிட்டே வரும்பொழுது நான் தகுதியானவன் என்று சொல்லி தன்னுடைய குதிகாலை தூக்கினான். என் காலை நீங்க கழுவுங்க, I am worthy, நான் அவ்வளவு பெரிய ஆள், எப்படிப்பட்ட இருதயம் பாருங்கள். ஆனாலும் அவரையும் ஆண்டவர் நேசித்து தன்னுடைய வாழ்க்கையில், ஏனென்றால் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் செய்து உபதேசிக்க தொடங்கினார். He first did and taught. ஆகவே இந்த புதிதான கட்டளை ஆண்டவர் கொடுக்கும் வரைக்கும் கொடுப்பதற்கு இந்த யூதாஸ் காரியோத்தை முடிவு பரியந்தம் அன்பு கூறுவதற்காக அவர் காத்திருந்தார். நான் செய்யாத ஒன்றை நான் சொல்லக்கூடாது, நான் செய்யாத ஒன்றை நான் போதிக்கக்கூடாது. ஆண்டுடைய பாருங்கள், ஆண்டுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவர் எவ்வளவு அவர் நடைமுறையிலே உத்தமமாய் இருந்தார். யூதாஸ் காரியோத்தை முடிவு பரியந்தம் நேசித்து அவனை சிநேகிதனே என்று சொல்லி அவனுடைய கால்களை கழுவி அப்பொழுது அவர் அந்த புதிதான கற்பனையை கொடுக்கிறார். அப்பொழுதுதான் அவர் சொல்ல முடிகிறது, நான் உங்களில் அன்பா இருந்தது போல. இப்போதான் அவர் அன்பா இருந்தார். அன்பா இருக்கிறேன்னு சொல்லி ஜென்ரலா சொல்லல. இப்ப நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு நான் அன்பா இருந்தேன், இன்க்ளூடிங் ஜூடஸ் இஸ்காரியட், யூதாஸ் காரியோத்தோடு கூட அன்பா இருந்தேன். இப்படி அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பா இருங்கள் என்று புதிய கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே இந்த அன்பின் கனி, நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் நாம் இருப்போம். லூக்கா சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், இந்த மக்கள் உம்மோடு கூட சமூகத்திலே நாங்கள் போஜனபானம் பண்ணினோமே, ஒருவேளை நீங்கள் தேவனுடைய பந்தியிலே பங்கு பெற்றிருக்கலாம், உம்மோடு கூட நாங்கள் புசித்தோமே, உம்முடைய வார்த்தை கேட்டோமே, எங்களுடைய தெருவிலே நீர் வந்தீர், நீங்கள் போதிக்கிறதை நாங்கள் கேட்டோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உங்களை நான் அறியேன், என்னை விட்டு அகன்று போங்கள். ஏன்? உங்களுடைய இருதயம் எனக்கு என்னை விட்டு தூரமாக இருக்கிறது. ஆண்டவர் யாருடைய இருதயமெல்லாம் அவர் சமீபமாக இருக்கிறதோ அவர்களை பார்த்து நான் உங்களை அறிவேன், நீங்கள் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசியுங்கள். யாருடைய இருதயமெல்லாம் தூரமாக இருக்கிறதோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் எவ்விடத்தாரோ நான் அறியேன், ஆகவே என்னை விட்டு நீங்கள் அகன்று போங்கள் என்று சொல்கிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே போஜனம் பண்ணுகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். நம்மை பார்த்து ஆண்டவர் உங்களை நான் அறியேன் என்று சொல்லிவிடக்கூடாது. ஆண்டவரே, தாழ்மையான இருதயத்தோடு, இடலற்ற இருதயத்தோடு, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய இருதயத்தோடு, கனி நிறைந்த இருதயத்தோடு நான் உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். ஆண்டவரே, உம்மை சார்ந்து கொள்கிறேன். ஆண்டவரே, உம்மிடத்திலே நெருங்கி நான் வருகிறேன் என்று நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம். அத்திமரத்திலே வந்து ஆண்டவர் தேடும் பொழுது, ஆண்டவரே அன்பு கூறக்கூடிய கனி, ஆண்டவரே சந்தோஷம், சமாதானம், எல்லா கனிகளையும் ஆண்டவரே நீர் புசிப்பீராக என்று நாம் அவருக்கு கொடுப்போம். கர்த்தர் நம்ம அவருக்கு உதவி செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, திராட்சை தோட்டத்திலே ஆண்டவரே எங்களை நீர் நாட்டிருக்கிறீர். உம்முடைய சுய ரத்தத்தினாலே எங்களை சம்பாதித்திருக்கிறீர். உங்கள் இருதயம் ஆண்டவரே உமக்கு சமீபமாக இருக்கட்டும். மனம் திரும்பக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாரும். மனஸ்தாபப்பட்டு தேவனை ஒவ்வொரு முறையும் சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஒரு கால் உடலடையாத ஒரு வாழ்க்கை வாழ எங்களை ஒவ்வொருக்கும் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.